தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான பிரபுல் பட்டேல் தனது குடும்பத்துடன் மகாராஷ்டிர மாநிலம் கோந்தியாவில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். நம் இந்தியாவின் எதிர்காலம் உங்கள் கையில் உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நம் அனைவரும் தவறாது வாக்களியுங்கள் என்ற அவர், குறிப்பாக இளைஞர்கள் ஆர்வத்தோடு வாக்களியுங்கள் என்றார். நாடு காக்கும் ஜனநாயக கடமையை ஆற்றினேன் என்று அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். காரைக்குடி அருகே கண்டனூரில் முன்னாள் ஒன்றிய நிதி அமைச்சர் ப. சிதம்பரம் தனது வாக்கினை பதிவு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாடு, புதுச்சேரியில் 40 தொகுதிகளிலும் இண்டி கூட்டணி வெற்றி பெறும் என்றும், கடந்த 10 ஆண்டுகளில் ஏற்பட்ட சரிவுகள் சீர் செய்யப்படும் என்றும் கூறினார். சிவகங்கை மருதுபாண்டியர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சர் ராஜகண்ணப்பன் வாக்களித்தார். பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் கோவை டாடாபாத் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக ஒரு பகுதியில் மட்டுமே வலுவான கட்சி என்ற கருத்தினை இந்த தேர்தல் முடிவுகள் மாற்றும் என நம்பிக்கை தெரிவித்தார். கோவையில் பாஜகவுக்கு கணிசமான அளவில் வாக்கு வங்கி உள்ளதால் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் அண்ணாமலை வெற்றி பெறுவார் என்றும் கூறினார். சிதம்பரம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் தனது சொந்த கிராமமான செந்துறை அருகே உள்ள அங்கனூரில் தனது தாயாருடன் வந்திருந்து வாக்கினை பதிவு செய்தார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள ஒரு வாக்குச்சாவடியில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் வாக்களித்தார்.
மத்திய அமைச்சரும் நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளருமான எல் முருகன் சென்னை கோயம்பேட்டில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். இவரை எதிர்த்து திமுகவின் ஆ ராசா போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் லோகேஷ் தமிழ். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் நாகர்கோவிலில் உள்ள LLP பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த தேர்தல் மாவட்டத்தின் வளர்ச்சிக்கான தேர்தல் என்று தெரிவித்தார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் அகஸ்தீஸ்வரத்தில் உள்ள அரசு பள்ளியில் பொதுமக்களுடன் வரிசையில் நின்று வாக்கினை செலுத்தினார். முன்னதாக அகஸ்தீஸ்வரத்தில் உள்ள மறைந்த அவரது தந்தையும் முன்னாள் காங்கிரஸ் கட்சி எம்பியுமான வசந்தகுமாரின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து ஆசி பெற்றார்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொக்கராயன்பேட்டை பகுதியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினரும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளருமான ஈஸ்வரன் அரை மணி நேரம் காத்திருந்து வாக்குப்பதிவு செய்தார். இதனால் 7 மணிக்கு தொடங்க வேண்டிய வாக்குப்பதிவு 7:30 மணிக்கு தொடங்கியது.
திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சச்சிதானந்தம் தன் குடும்பத்துடன் வந்து வாக்கு செலுத்தினார். அவரது சொந்த ஊரான ஆத்தூர் தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார் சத்திரம் அருகே உள்ள ராமலிங்கப்பட்டி அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மனைவி கவிதா, மகள், மருமகனுடன் வரிசையில் நின்று வாக்களித்தார். கன்னியாகுமரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பாஜக வேட்பாளர் நந்தினி முதல் ஆளாக தனது வாக்கை செலுத்தினார். தனது சொந்த தொகுதியான வெள்ளங்கோடை அடுத்த சேரால் பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் வாக்குச்சாவடியில் அவர் வாக்களித்தார். மத்திய சென்னை தொகுதிக்குட்பட்ட சிந்தாதிரிப்பேட்டை வாக்குச்சாவடியில் காலை முதலே விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்த வாக்குச்சாவடியில் கோடை காலம் என்பதால் பொதுமக்களின் வசதியை கருத்தில் கொண்டு குடிநீர் வசதி, சர்க்கர நாற்காலி வசதி மற்றும் மருத்துவ வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. சிந்தாதிரிப்பேட்டை, வரதராஜபுரம் மற்றும் புதுப்பேட்டை பகுதி வாக்காளர்கள் வாக்களித்து வருகின்றனர். திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுக்கோட்டையில் தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தனது வாக்கினை செலுத்தினார். அரசு ராணியார் நடுநிலைப் பள்ளியில் உள்ள மையத்தில் வாக்கு செலுத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்திய அளவில் இந்தியா கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்றார். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி பெரியார் நகர் பகுதியில் 88 வயது வேதநாயகி என்ற மூதாட்டி தன் மகனுடன் ஆட்டோவில் வந்து 4 சக்கர நாற்காலியில் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களித்தார். 85 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வீட்டிலிருந்தபடியே வாக்கு செலுத்தும் வசதியை இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்திருந்த நிலையிலும் தள்ளாத வயதிலும் வாக்குச்சாவடிக்கு சென்று அவர் வாக்களித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் குமலன்குட்டையில் உள்ள ஒரு வாக்குச்சாவடியில் உள்ள விவிபாட் இயந்திரத்தில் பழுது ஏற்பட்டது. பழுதான இயந்திரம் மாற்றப்பட்டு மாதிரி வாக்குப்பதிவு நடத்தியதை அடுத்து வாக்குப்பதிவு தொடங்கியது. இந்த இயந்திரம் உடனடியாக மாற்றப்பட்டதை அடுத்து வாக்குப்பதிவு சுமூகமாக நடைபெற்று வருவதாக ஈரோடு மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான ராஜகோபால் சுங்கரா தெரிவித்தார். மயிலாடுதுறையில் உள்ள அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அரை மணி நேரம் தாமதமாக வாக்குப்பதிவு தொடங்கியது. இதையடுத்து வாக்குப்பதிவு இயந்திரம் சரி செய்யப்பட்டு 7:30 மணி அளவில் வாக்குப்பதிவு தொடங்கியது.
ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜயகுமார் சைக்கிளில் வந்து வாக்களித்தார். காளிங்கராயன் பாளையம் அடுத்த மேட்டுநாசுவம் பாளையத்தில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தனது வாக்கினை செலுத்தினார். பழனியை அடுத்த ஆயக்குடி அருகே அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என கூறி தேர்தலை புறக்கணித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆயக்குடி பேரூராட்சிக்குட்பட்ட TKN Pudur பகுதியில் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தேர்தலை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அவர்கள் கடந்த 30 ஆண்டுகளாக வசித்து வரும் தங்களுக்கு குடிநீர், சாலை வசதி, கழிவுநீர் வசதி உள்ளிட்ட எவ்வித அடிப்படை வசதியும் செய்து தரப்படவில்லை என்றும் பலமுறை பேரூராட்சியில் புகார் மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை என்றும் குற்றம் சாட்டினர்.